வணக்கம் நண்பர்களே, Cyber-Tamilan15 சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். நான் உங்கள் நண்பன். இன்னைக்கு நாம் பேச போறது ஒரு பயங்கரமான ஆனால் உண்மையான சம்பவம் பற்றி. உங்கள் கையில் இருக்கும் தொலைபேசி ஒரு பெரிய ஆபத்தில் இருக்கலாம். BSNLல ஒரு பெரிய டேட்டா திருட்டு நடந்திருக்கு. உங்கள் சிம் கார்டு, உங்கள் வங்கி கணக்கு, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே ஆபத்தில் இருக்கலாம். இது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா? வாங்க, இந்த வீடியோவுல முழு விவரத்தையும் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, பெல் ஐகானை ஆன் பண்ணுங்க. பிரச்சனை என்ன? 2024 மே மாதம் BSNL, அதாவது பாரத் சஞ்சார் நிகம் லிமிடெட், ஒரு பெரிய டேட்டா திருட்டுக்கு ஆளாச்சு. இது நம்ம தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்க பல கோடி மக்களை பாதிக்கிற ஒரு சம்பவம். ஒரு மர்மமான ஹேக்கர், கைபர் ஃபண்ட் 0Mனு பேர் வச்சிருக்கிறவன், 2 GB டேட்டாவை திருடி இருக்கான். இதுல என்ன இருக்கு தெரியுமா? உங்கள் சிம் கார்டு விவரங்கள், IMSI நம்பர்கள், HLR data, இதெல்லாம் உங்கள் தொலைபேசியோட உயிர்நாடி மாதிரி. இந்திய computer emergency response team மே 2024ல இதை உறுதி பண்ணியிருக்கு. ஆனா சர்வீஸ் நின்னு போகலையாம். ஆனாலும் இது பயமுறுத்துற விஷயம். ஏன் பயப்படணும்? இப்போ இந்த டேட்டா திருட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையை கொண்டு வரும்னு பார்ப்போம். இந்த ஹேக்கர்ஸ் உங்கள் சிம் கார்டை குளோன் பண்ணலாம். அதாவது உங்கள் சிம்மை டூப்ளிகேட் பண்ணி உங்கள் போன கால், மெசேஜ்கள் எல்லாத்தையும் திருடலாம். உங்கள் வங்கி கணக்கு விவரங்கள், OTP எல்லாம் அவனுக்கு கிடைச்சா? புனேல ஒருத்தர் இப்படி சிம் குளோனிங்கால 91.35 லட்ச ரூபாயை இழந்திருக்கார். உங்க பணம் மட்டும் இல்ல, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையே ஆபத்தில் இருக்கு. HLR data மூலமா உங்கள் இருப்பிடத்தை கூட கண்டுபிடிக்க முடியும். இது தனியார் பாதுகாப்பு மட்டும் இல்ல, தேசிய பாதுகாப்புக்கே ஆபத்து. உண்மையான உதாரணம் இதோ பாருங்க. புனேல ஒரு ஆள் இருந்தாரு. ஒரு நாள் அவருக்கு ஒரு போன் வந்துச்சு. நாங்க BSNLல இருந்து பேசுறோம், உங்க சிம் அப்டேட் பண்ணணும்னு சொன்னாங்க. அவர் சில விவரங்களை கொடுத்துட்டாரு. அடுத்த சில மணி நேரத்துல அவரோட வங்கி கணக்குல இருந்து 93.5 லட்ச ரூபாய் காணாம போயிருச்சு. இது ஒரு சின்ன உதாரணம் தான். இப்போ இந்த BSNL data திருட்டு மூலமா லட்சக்கணக்கான மக்களுக்கு இப்படி ஆகலாம். நீங்க என்ன பண்ணலாம்? நண்பர்களே, பயப்படாதீங்க, ஆனா எச்சரிக்கையா இருங்க. முதல்ல உங்கள் வங்கி கணக்கை அடிக்கடி செக் பண்ணுங்க. ஏதாவது அந்நியமான பரிவர்த்தனை இருக்கான்னு பாருங்க. எல்லா ஆன்லைன் அக்கவுண்ட்டுக்கும் 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஆன் பண்ணுங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு. தெரியாத நம்பர்ல இருந்து கால், மெசேஜ் வந்தா கவனமா இருங்க. உங்கள் தகவலை யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் போன்ல ஏதாவது வித்தியாசமா தெரிஞ்சா, கால் டிராப் ஆகுதா, மெசேஜ் தானா வருதான்னு உடனே BSNLக்கு போய் உங்கள் சிம்மை பிளாக் பண்ணி புது சிம் வாங்குங்க. அரசு என்ன பண்ணுது? இந்த பிரச்சனைய அரசாங்கமும் சீரியஸா எடுத்திருக்கு. ஜூலை 24, 2024ல லோக் சபால இது பத்தி பேச்சு வந்துச்சு. கம்யூனிகேஷன்ஸ் அமைச்சர் சந்திரசேகர் பெம்மசானி சொன்னார், ஆமாம், டேட்டா திருட்டு நடந்திருக்கு, ஆனா சர்வீஸ் நின்னு போகல்னு. ஒரு இன்டர் மினிஸ்டீரியல் கமிட்டி உருவாக்கியிருக்காங்க. இது டெலிகாம் நெட்வொர்க்கை ஆடிட் பண்ணி இனி இப்படி நடக்காம தடுக்க பரிந்துரைகள் கொடுக்கும். BSNLும் தன்னோட பாதுகாப்பை மேம்படுத்தணும்னு எதிர்பார்க்கப்படுது.
முடிவு. நண்பர்களே, இந்த BSNL data திருட்டு ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. உங்கள் தொலைபேசி உங்கள் கையில் இருக்கு, ஆனா அதோட பாதுகாப்பு உங்கள் பொறுப்புல தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படுத்தி இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் அனுபவங்களை சொல்லுங்க. மறக்காம லைக், ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பா இருங்க. நன்றி, வணக்கம்.